இன்று நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கும் மிகவும் மர்மமான மற்றும் பிரகாசமான கோளை பற்றி தெரிந்து கொள்வோம். அதுதான் வெள்ளி கோள். சூரியனுக்கு இரண்டாவது. வெள்ளி கோளின் அளவும் வடிவமும் பூமியைப் போலவே இருக்கும். அதனால் இதை பூமியின் இரட்டை கோள் என்றும் கூறுவார்கள். ஆனால் இந்த கோளின் சூழல் முற்றிலும் வேறுபட்டது. மேற்பரப்பு வெப்பநிலை சுமார் 465 டிகிரிக்கு மேல் இருக்கும். இது சூரியனுக்கு மிக அருகிலில்லாத போதிலும் மெர்குரியை விட கூட சூடான கோள். வெள்ளியின் வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு மிக அதிகம். இந்த வாயுக்கள் வெப்பத்தை வெளியே போக விடாமல் சிக்க வைத்து கோளையே ஒரு பெரும் அடுப்பாக மாற்றுகின்றன. இதுவே ரன்வே கிரீன்ஹவுஸ் எஃபெக்ட். மேகங்கள் சல்பியூரிக் ஆசிட் கொண்டு ஆனவை. அதனால் வெள்ளி கோள் வெளிச்சத்தை அதிகமாக பிரதிபலித்து பிரகாசமாக தெரிகிறது. ஆனால் மேகங்களுக்கு கீழே எரிமலைகள், பாறை நிலங்கள், சூடான பாலைவனம் போன்ற கடுமையான உலகமே. மற்றொரு அதிசயம் என்ன என்றால், வெள்ளி மற்ற கோள்களுக்கு எதிர் திசையில் சுழலும். இதனால் வெள்ளியில் ஒரு நாள் நீளம் ஒரு வருடத்தை விட கூட பெரியது. மொத்தமாகச் சொன்னால், வெளியால் அழகாகத் தெரிந்தாலும் வெள்ளிக்கோள் உள்ளே வெப்பம், அழுத்தம், அமில மேகங்கள் நிறைந்த மிக கடுமையான உலகம்.